ஜெயா ரூம்ல இருக்காங்க. சந்திரசேகர் கிட்ட போய் பேசிட்டு இருக்காரு. இங்க பாத்தியா எப்படி இருந்தது பாத்தியா, சாம்பார் சூப்பரா இருந்தது, சக்தி நல்லா பண்ணியிருக்கான்ல அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்றாரு. பொன்னி சொல்ல சொல்லதான் பண்ணியிருக்கான் போல, எல்லாமே டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஜெயா சொல்றாங்க, பின்ன பொன்னி சொல்ல சொல்ல பண்ணா அதே டேஸ்ட்ல தான் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, எனக்கு என்னவோ கொஞ்சம் இன்னும் டேஸ்ட் அதிகமா இருந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்றாரு. அந்த கைப்பக்குவம் எப்படி வந்திருக்கும் தெரியுமா பொன்னிக்கு, அவங்க அம்மா நல்லா சமைப்பாங்க. அவங்க அம்மாவும் சக்தியோட அம்மாவும் ஃப்ரெண்டு, ரெண்டு பேருமே சூப்பரா சமைப்பாங்க. அதனாலதான் நான் சொல்றேன் ரெண்டு பேரோட கைப்பக்குவம் சேர்ந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப என்னதான் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா பயங்கரமா கோவப்படுறாங்க. இல்ல நீயும் அவங்களும் சமைச்சு நான் சாப்பிட்ருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்றாரு. இப்போ உங்களுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா ஜெயா திட்டுறாங்க. இல்ல ஜெயா, அதுக்காக நான் சொல்லல, சக்தி பொன்னியை ரொம்ப நல்லா பார்த்துருக்கான் தெரியுமா, பொன்னியோட கையில ரெண்டு கையிலயும் வெட்டுப்பட்டிருக்கு, அதனால எந்த வேலையுமே செய்ய முடியல. பொன்னிக்கு தேவையான எல்லாமே கூட இருந்து சூப்பரா பார்த்துருக்கான். பொன்னியால குளிக்க கூட முடியல, ஏதோ குளிச்சுட்டு வந்த உடனே தலையெல்லாம் சரியா துடைக்க முடியல. சக்தி தான் தலையெல்லாம் தொடச்சி விட்டுருக்கான். அது மட்டும் இல்லை, சாப்பாடெல்லாம் சமைச்சு ஊட்டியிருக்கான். வெளியே வாங்கி கொடுத்தா வயிறு ஏதாவது ஆயிடும்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்கான். ஐயோ எப்படி பண்ணி வச்சிருக்கான் வருதும் பொண்டாட்டி தாசன் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க மனசுக்குள்ளேயே ஜெயா. அது மட்டும் இல்லை, இவன் சமைக்கும் போது காயெல்லாம் வெட்டியிருக்கான், அந்த காயெல்லாம் கீழே விழுந்துட்டு இருக்கு. அது தடுக்கி பொன்னி கீழே விழுந்ததுனால தூக்கிட்டு போயிட்டு காலில் சுளுக்கெல்லாம் எடுத்து விட்டுருக்கான். எவ்வளோ பார்த்து பார்த்து பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்றாரு. ஐயோ கடவுளே, இவன் ஏன் தான் இப்படிலாம் பண்றானோ அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா யோசிக்கிறாங்க. சந்திரசேகர் சிரிச்சுக்கிட்டே எல்லாமே சொல்றாரு. பார்த்து பார்த்து சூப்பராக பார்த்துருக்கான், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்றாரு. பொண்டாட்டி புருஷன் ரெண்டு பேருமே அன்னோனியமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்றாரு. அதை கேட்டோடனே ஜெயா சொல்றாங்க, அதுக்கு பேர் அன்னோனியம் இல்லைங்க, ஏதோ கையில பொன்னிக்கு அடிபட்டிருக்குன்னு சொல்லிட்டு பாவம் பார்த்து பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்றாங்க. அங்கிருந்து சந்திரசேகர் வராரு. எல்லாருமே ஹாலில் இருக்காங்க. அப்போ பொன்னி வராங்க. டீ வேணுமா, அங்க டீ போட்டு வச்சிருக்க போய் குடிப்போ அப்படின்னு சொல்லிட்டு உஷா சொல்றாங்க. ஐயோ உன் காஃபியை பொன்னிலாம் குடிக்க மாட்டாங்க, அவங்களே போட்டு குடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சொல்றாரு. இல்லக்கா இல்லை, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்றாங்க. சரி நீ ஏமா நிக்கிற, உட்காருமா பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்றாரு. இல்ல மாமா பரவாயில்ல, நான் நின்னுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள ரெண்டு பேர் வராங்க. வாங்க வாங்க வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. ஜெயா சந்திரசேகர் ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா பேசுறாங்க. கோயில் வேலைலாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா போயிட்டு இருக்குமா, இப்போ வேல் பூஜை மட்டும் தான் பண்ணணும், அதுக்கு தான் உங்களை கூப்பிட்றதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. வேல் அபிஷேகம் பண்ணும் போது பாட்டு கச்சேரி இதெல்லாம் வைக்கலாம்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, சரி சரி, திருப்புகழ் பாடணும் அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பா பாடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்றாங்க.
எல்லாமே நல்லபடியா பண்ணணும், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. கண்டிப்பா நாங்க ரெண்டு பேருமே வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சந்திரசேகர் ரெண்டு பேருமே சொல்றாங்க. வேற என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல அன்னதானம் பண்ணியிருக்கோம், எல்லாமே ஏற்பாடுலாம் பண்ணியிருக்கோம், இருபத்தி ரெண்டு வருஷமா பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. ஓ சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க சண்முகம் எல்லாருமே சொல்றாங்க. சரி நாங்க வரோம் அப்படின்னு சொல்றாங்க. அங்க இருந்து அவங்க போறாங்க. அடுத்தது டாக்டர் வராங்க. வந்த உடனே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இல்ல பொன்னிக்கு கையில கட்டு போட்டிருக்கோம்ல, அதை கட்டுறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. ஆமா சின்ன ரெண்டு காயம், இதுக்கு கா டாக்டர் வேற அப்படின்னு சொல்லிட்டு உஷா சொல்றாங்க. ஆமா காயம் நல்லா ஆறி இருக்கே, சூப்பரா இருக்கு, எந்த வேலையும் செய்யலையா, ரெஸ்ட் எடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேக்குறாங்க. ஆமா எல்லா வேலையும் சக்தி தான் பண்ணா அப்படின்னு சந்திரசேகர் சொல்றாரு. அதை கேட்டோடனே அப்படியே பாக்குறாங்க ஜெயா.